வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நான் மங்கரை பற்றி 2 நாள் பேசிட்டேன். இன்றைக்கி தான் கடைசி நாள் பேச போகிறேன். நம்ம மங்கர் வாழ்க்கையிலேருந்து என்ன கற்றுக்க முடியுங்கிறதுல ஒரு 10 பாயிண்ட் பார்த்தேன். அதில் ஒரு 6 பாயிண்ட் நேற்று பேசிட்டேன். முடிஞ்சால் 4 பாயிண்ட் பேசி இன்றைக்கே முடிச்சிடுறேன். இல்லை 3 பாயிண்ட்டு பேசினாலும் ஒரு பாயிண்ட் மிஸ் ஆகிடுச்சுன்னா மன்னிச்சுக்கோங்க. பட் மங்கர் வந்து பழுத்த 100 வயசு இருந்தான். அவன் வாழ்க்கையிலேருந்து அவன் பட்ட அனுபவங்கள்லேருந்து நம்ம என்ன கற்றுக்கலாங்கிறது தான் இன்றைக்கி நான் பேச போகிறது. இந்த வாழ்க்கைகளில் இந்த விஷயத்தை நீங்கள் கற்றுக்கிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக நல்லாயிருக்கும், சுபிக்ஷமாக இருக்கும், நல்லாயிருக்கும். இந்த வாழ்க்கைங்களை நீங்கள் கற்றுக்கிட்டிங்கன்னா நீங்கள் பல தூரம் போவீங்க. நேற்று வரைக்கும் கண்டினியூஸ் லேர்னிங்கிறதுல ஏன் நீங்கள் கண்டினியூஸாக ஒருத்தர் ஒருத்தர் படிக்கணும் அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன். ஆனால் இன்றைக்கி அடுத்த டாப்பிக்கை பேச போகிறோம். இன்சென்டிவ் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். வாழ்க்கையில் இன்சென்டிவ் இருந்தால் மனுஷன் ஓடுவாங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஒரு சேல்ஸ்மேன் வேலை செய்கிறதே இன்சென்டிவ் தான். இன்சென்டிவ் ஜாஸ்தி கொடுத்தா சேல்ஸுக்கு இன்னும் ஓடுவான். ஒரு ப்ராடக்ட் நல்லா இருந்து சேல்ஸ்மேனை நல்லா ட்ரெயின் பண்ணி இன்சென்டிவ் நிறைய கொடுத்தீங்கன்னா அவன் ஓடி ஆடி வேலை செய்வான். தேவையில்லாதவனுக்கு கூட அந்த ப்ராடக்டையோ சர்வீஸையோ விற்பான். அதனால் இந்த இன்சென்டிவ்ங்கிறது பணமாக கொடுக்கலாம், இல்லை ஒரு ஃபேவராக கொடுக்கலாம். That is, அவன் நான் ஒன்று அவன் எனக்கு தேவையான ஒரு இடத்துல அவனை ஹெல்ப் பண்ணக்கூடிய பொசிஷனில் நான் இருப்பேன். என்னை ப்ளீஸ் பண்ணணுங்கிறதுக்காக அவன் என்ன வேணால் பண்ணலாம். இன்சென்டிவ்ங்கிறது பணம் மட்டும் கிடையாது, ஃபேவர்லேயும் நீங்கள் இன்சென்டிவ்ஸ் பண்ணலாம். இன்சென்டிவ்ஸ் இருந்தால் ஆள் என்ன வேணால் எங்கே வேணால் எப்போ வேணால் செய்வாங்க. நாக்கு தானே, எலும்பு கிடையாது, பிறண்டு பிறண்டு பேசும். அது தெளிவாக இருந்துக்கங்க. அதனால் வென்னவர் நீங்கள் ஒன்று டிசைட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்மளை ஆப்போசிட் சைடில் இருக்கிறவனுக்கு என்ன இன்சென்டிவ், அவன் ஏன் இதை செய்யறான் அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கங்க. அந்த இன்சென்டிவ் வச்சு தான் நீங்கள் டிசைட் பண்ணணும் நம்மளுக்கு இது ஒத்து வருமானு. ரிலேஷன்ஷிப்பில் 2-3 வாட்டி இருக்கலாம். வின் வின் ரிலேஷன்ஷிப் இருக்கலாம். அப்படின்னா 2 சைடும் ஜெயிக்கிறது, அது பரவாயில்ல. நம்மளும் கொஞ்சம் ஜெயிக்கிறோம், அவனும் ஜெயிக்கிறோம், இன்னொருத்தரையும் சாப்பிட்டு போங்க அப்படின்னு விட்டு கொடுக்கறது வின் லூஸ் ரிலேஷன்ஷிப். அவன் நான் ஜெயிக்கிறேன், அவன் தோக்குறான், அவன் டெஸ்பரேட்டாக இருக்கான், நான் டெஸ்பரேட்டாக இல்லை, அவனை ஸ்குவீஸ் பண்ணுறேன், அது கூட ஓகே, நியாயம் தர்மம் இல்லை, பட் உங்களுக்கு நஷ்டம் கிடையாது. கடைசியில் லூஸ் வின் ரிலேஷன்ஷிப்பு, நீங்கள் தோற்றுருவீங்க, அவன் ஜெயிச்சிருவான், உங்களை லாங் டேர்ம் இடத்துல சிக்க வச்சிருவான். நான் பல இடத்துல சொன்னது, யாராவது உங்களுக்கு life insurance as an investment விற்கிறாங்கன்னா டெஃபினட்டாக அவன் இன்சென்டிவ்க்காக தான் வேலை செய்யணும்.
இதை நான் ரொம்ப கிளியராக நிறைய இடத்துல சொல்லியிருக்கிறேன். இன்ஃபேக்ட் பல எல்ஐசி ஏஜென்ட்டுங்க என்னை திட்டவும் செஞ்சுருக்கிறாங்க. சிம்பிளாக நான் சொல்கிறேன், எல்ஐசியில் 100 ரூபா நீங்கள் போட்டிங்கன்னா முதல் மாதம் வருஷத்தில் 40லேருந்து 50 ரூபா வரைக்கும் கமிஷன் போயிடும். பேங்க் மூலமாக நீங்கள் வந்து ஏதாவது ஒரு இன்சூரன்ஸ் ப்ராடக்ட் வாங்குறீங்கன்னா முதல் வருஷத்தில் 60லேருந்து 70 ரூபா வரைக்கும் கமிஷனாக போயிடும். வெறும் 30 ரூபா தான் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ரெண்டாவது வருஷத்தில் 7% கமிஷனும் 5-6% இங்கே உங்களை இன்சூர் பண்ணுறதுக்காக செலவு பண்ணுறதுல காசில் போயிடும். அதனால் இன்சூரன்ஸுங்கிறது நல்ல ரிட்டர்னே கொடுக்காது. ஆனால் மேனேஜருக்கு ப்ரெஷர் இருக்கும். நீங்கள் பேங்க்குக்கு போகிறச்ச மேனேஜர் உங்களுக்கு பணத்தை வாங்கின்னு டெபாசிட் தான் கொடுக்கணும். அதை விட்டுட்டு நீங்கள் இன்சூரன்ஸு எந்த கம்பெனி, எல்ஐசி மட்டும் இல்லை, ஏதாவது ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனி பாலிசியை உங்கள் தலையில் கட்டுவாங்க. என்னால் இவ்வளோ நாள் அனுபவத்தில் எதை பார்த்தாலே மேனேஜர் தலையில் கட்டினாண்டோய் அப்படின்னு தெரியும். அதே மாதிரி இப்போ இது ஒரு டைரெக்டாக உங்களுக்கு பளிச்சுன்னு தெரிகிற இன்சென்டிவ். இப்போ எனக்கு வந்து ஒரு லோக்கலில் ஒரு லீடர் இருக்கு. அந்த லோக்கல் வட்டார வண்டு முருகன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வரும் வட்டச் செயலாளர் வண்டு முருகன்னு ஒரு இடத்துல வடிவேல் வருவார். அது மாதிரி ஒரு ஒரு ஏரியாத்துலேயும் ஒரு வட்டச் செயலாளர் இருப்பான். அந்த வட்டச் செயலாளர் உங்களுக்கு போலீஸ் ஸ்டேஷனு அங்கே இங்கே ஒரு 5 ரூபா 10 ரூபா வாங்கிட்டு உங்களுக்கு இல்லாட்டா ஃப்ரீயாகவே உங்களுக்கு ப்ராப்ளமை சால்வ் பண்ணி கொடுப்பான். ஹாஸ்பிட்டலில், உங்கள் லோக்கல் ஹாஸ்பிட்டலில், ரேஷன் கடையில், போலீஸ் ஸ்டேஷனில். அவன் எதுக்கு இந்த பண்ணுறான்னா, நாளைக்கு நீங்கள் அவனுக்கு ஓட்டு போடுவீங்கன்னு தான். அதை மாதிரி கரெக்டாக பண்ணுற ஆளை நீங்கள் தோக்கடிக்கவே முடியாது. எங்கள் ஏரியாவில் இருக்கிற கவுன்சிலர் அது மாதிரி ஆள் தான். அவரை தோக்கடிக்கிறதுங்கிறது எக்ஸ்ட்ரீம்லி டிஃபிகல்ட். எந்த ஆட்சிக்கு வந்தாலும் அவருக்கு சீட்டை கொடுத்தாங்கன்னா அவர் தோத்தே போக மாட்டார். ஒரு வாட்டி மட்டும்தான் அவர் தோத்தார். அந்த ஏரியாவில் அவன் கட்சி ஜெயிக்கலை. ஏன்னா அவரை தூக்கிட்டு வேறு ஆளை சீட்டை போட்டாங்க, தோத்துருச்சு. எப்போதுமே நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா, நீங்கள் வந்து இந்த இன்சென்டிவ்ங்கிறது எவ்வளோ பவர்னு. ஆனால் இப்போ அவர் இல்லை, ஒரு பையன்தான் இருக்கிறாரு. அவர் எல்லா இடத்துலையும் போய் நம்பரை எல்லா இடத்துலையும் கொடுத்து அவரே பெட்டிஷன் எழுதி அவரே எல்லா வேலையும் பண்ணி கொடுப்பார். அதனால் கட்சி வேறுபாடு இல்லாமையே மக்கள் அவருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இதுதான் பவர் ஆஃப் இன்சென்டிவ். ஒன்றுத்தில் எல்ஐசி நெகட்டிவாக சொல்கிறேன், ஒன்று உங்களுக்கு பாசிட்டிவாக சொல்கிறேன். அதனால் ஒரு டிரான்சாக்ஷன் நடக்கிறச்சே இன்சென்டிவ்ஸுங்கிறது என்னன்னு நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். அடுத்தது, வாழ்க்கைங்கிறது ரொம்ப டஃப். வாழ்க்கைங்கிறது ஸ்மூத்தாக உங்களுக்கு வேணுங்கிறது எப்போதுமே நடக்காது. நீங்கள் வந்து நம்மளுக்கு வந்து எப்போதுமே லட்டு மாதிரி நம்மளுக்கு வேணுங்கிற மாதிரியான வேலை எப்போதும் நம்மளுக்கு நடக்காது. எப்போதுமே வாழ்க்கை நம்மளை ப்ராப்ளமில் கொண்டு போகும். என் வாழ்க்கை அனுபவத்தில் சொல்கிறேன், ரொம்ப கஷ்டம். பல வாட்டிகளில் நம்மளை எங்களுக்கெல்லாம் இன்னும் என்ன கஷ்டம்னா, நாங்கள்லாம் பெரிய வீட்டு பிள்ளைங்க, எங்கள் அப்பாலாம் பெரிய ஆள். நம்மளுக்கு கஷ்டங்கிறத வெள்ளையும் சொல்ல முடியாது. அட்லீஸ்ட் ஒரு லோவர் மிடில் கிளாஸு வெள்ளை, அவன் கஷ்டம்னு வெள்ளையாவது சொல்ல முடியும். நம்மளால் அது சொல்லவும் முடியாது. ஏன்னா நீங்கள் வெள்ளை சொன்னீங்கன்னா அண்ணா போகணும், கீழே விழுந்தான் பாருன்னு 4 பேர் கைகுப்பி சிரிப்பாங்க. ஆனால் வாழ்க்கையில் அது மாதிரி கஷ்டம் வரும். பட் வாழ்க்கையில் என்ன பெரிய சேலஞ்சு உங்களை த்ரோ பண்ணாலும் அதை உங்களால் ஹேண்டில் பண்ண முடியணும் அப்படிங்கிற திமிரும் உங்களுக்கு அந்த தைரியமும் இருந்தால் வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. அந்த வாழ்க்கையில் என்னால் முடியும்னு நீங்கள் நினச்சிங்கனாலே வாழ்க்கையில் ஜெயிப்பீங்க. வாழ்க்கையில் என்ன கஷ்டம் வந்தாலும் நான் ஃபேஸ் பண்ண தயார் அப்படின்னு நீங்கள் மென்டலி ப்ரிப்பேர்டாக இருக்கிறதுங்கிறது உங்களுக்கு தன்னம்பிக்கையும் கான்ஃபிடென்ஸும் ரெசிலென்ஸையும் கொடுக்கும். அது இருந்தாலே நீங்கள் வாழ்க்கையில் ரொம்ப ஈஸியாக ஜெயிச்சுட்டு போயிடுவீங்க. அதனால் நீங்கள் என்னெல்லாம் சேலஞ்சு வரும், இந்த சேலஞ்சை நம்ம எப்படி டீல் பண்ணணும் அப்படின்னு தெளிவாக நீங்கள் டிசைட் பண்ணி எனக்கு பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி வாழ்க்கையில் எது உங்களுக்கு பிடிச்சிருக்கு, எதுக்கு உங்களுக்கு நேச்சுரலாக வருதுன்னு எல்லோரும் ஈஸியாக அட்வைஸ் கொடுத்துருவாங்க. ஃபாலோ your fashion அப்படின்னு அட்வைஸ் கொடுத்துருவான். அது மாதிரி அட்வைஸ் கொடுக்கறது ரொம்ப ஈஸி. எனக்கு நடிக்கிறது தான் பேஷன்னா எனக்கு வாய்ப்பு கிடைக்கணும்ல. எனக்கு வாய்ப்பே கிடைக்காம வாழ்க்கையே ஓடிடுச்சுன்னா நான் பேஷனேட்டாக இருந்து என்ன யூஸ்? எனக்கு எது நல்லா வருமோ அதை மட்டும்தான் நான் செய்யணும். எனக்கு அது நல்லா வர்றது எனக்கு பிடிக்க வைக்கணும். ஸோ இப்போ வந்து எனக்கு இது நல்லா வருது, ஆனால் இது எனக்கு அசால்ட்டாக வருதுங்கிறதுனால நான் அதில் இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டேன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கடவுளாக கொடுத்த வரனை எட்டி உதைக்கிறீங்க. அவன் அவனுக்கு ஒரு ஸ்பெஷல் ஸ்கில் இருக்கும். எங்கள் அப்பா பெரிய இன்ஜினியர், நான் உடனே எங்கள் அப்பா மாதிரி இன்ஜினியர் ஆகிறேன்னு. அது மாதிரி இன்ஜினியர்லாம் ஆடுறதுக்கு கையில் நிபுணம் வேணும். நான் ஒரு 4 ஸ்டெப்ஸ் சைல்டு, அதனால எனக்கு கையில் நிபுணம் கிடையாது. தலைகீழ நின்னாலும் கையெடுத்து என்னால் வேலை செய்ய முடியாது. ஆனாலும் நான் கஷ்டப்பட்டு இன்ஜினியரிங் பாஸ் பண்ணிட்டு வெளில வந்தேன். இன்ஜினியரிங் என் கேரியராக சூஸ் பண்ணியிருந்தேன்னா நான் லைஃப்பில் பெரிய ஃபெயிலியர் ஆகியிருப்பேன். திரும்பி எழுந்தே வந்திருக்க மாட்டேன். எங்கள் அப்பா இன்ஜினியருங்கிறதுக்காக நான் இன்ஜினியர் ஆக முடியாது. எனக்கு எது வருமோ அதை நான் செய்யணும். அப்படி செஞ்சால் தான் நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். அப்போது எது உங்களுக்கு வருதோ அதை உங்களுக்கு பிடிக்கணும். ஒன்ஸ் அதை பிடிச்சிங்கன்னா அதில் நிபுணத்துவம் வரும். அதில் நிபுணத்துவம் வர வர நீங்கள் வாழ்க்கையில் பெட்டராகிட்டே போவீங்க. அதுதான் இம்பார்ட்டண்ட். கடைசியாக ஒன்றே ஒன்று பண்ணுங்கள். இன்டெலிஜென்ட்டான வேலை செய்யணும்னு நான் சொல்லவே இல்லை, மங்கரும் சொல்லலை. ஆனால் முட்டாள்தனம் தெரிஞ்சு அந்த வேலையை செய்யாதீங்க.
ஒன்று, சிகரெட் ஊதினா உடம்புக்கு நல்லது இல்லைன்னு தெரிஞ்சு சிகரெட் ஊதுறீங்க பாருங்கள், இதுதான் முட்டாள்தனம். தண்ணி அடித்தாலும் நல்லதில்லை உடம்புக்குன்னு ஒரு பியரும் ஒரு லிக்கரும் எடுத்து அடிக்கிறீங்க பாருங்கள், அது தப்பு. அதே மாதிரி ஃப்யூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸ் மார்க்கெட்டில் விளையாடினா காசு போயிடும்னு தெரிஞ்சு விளையாடுறீங்கல்ல, அது ஒரு பேராசை. 3 சீட்டு ஆடுறது, பொண்டாட்டிக்கு நியாயமாக இல்லாமல் இருக்கிறது, இதெல்லாம் தெரிஞ்சு நம்ம பண்ணுற தப்பு. இதெல்லாம் பெரிய தப்புக்களை சொல்லிட்டேன். அங்கங்கே சின்ன பொய்யை சொல்கிறது, அட்ஜஸ்ட் பண்ணுறது, இதெல்லாம் ஸ்டூபிடிட்டி. ஒரு நாளைக்கு இல்லாட்டா ஒரு நாளைக்கு அது உங்களை திரும்பி வந்து கடிக்கும். கடித்தா அதுலேருந்து எழுந்துக்க முடியாது. ஒரு ரெப்புடேஷனை பில்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு பல வருஷம் ஆகும். அந்த ரெப்புடேஷன் கையை விட்டு போகிறதுக்கு 5 நிமிஷம் கூட ஆகாது. அதனால் எது தவறுன்னு தெரியுதோ அதை பண்ணாதீங்க. நம்மளுக்கு தெரியாமல் சில தவறுகள் நடந்துடும், அதுக்கு நம்ம சாரின்னு சொல்லிடலாம். ஆனால் தெரிஞ்சு தவறு பண்ணிங்கன்னா உங்கள் வாழ்க்கை வீணாக போயிடும். ப்ரூடண்ட்டாக கேர்ஃபுல்லாக டிசிஷன் எடுங்க. அதுதான் சஸ்டெயின்டாக வாழ்க்கையில் சக்ஸஸ் கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypage.com visit பண்ணுங்கள்.